இந்த கோவிலுடைய கோபுரமே சிவன்தான். இந்த அற்புதம் எங்கு நிகழ்ந்துள்ளது? வணக்கம் and welcome to Malar story. நான் உங்ககிட்ட பேசிட்டு இருப்பது semmalar shankar. Chola நாட்டில் ஆதனூர்ல பிறந்தவர் தாங்க நந்தனார் என்ற நாயனார். தாழ்த்தப்பட்ட இனத்துல பிறந்தவராக இருந்தாலும் சிவபெருமான தன்னுடைய நெஞ்சில உயர்ந்த இடத்துல வைத்து வணங்கக்கூடியவர். கோவில்களுக்கு முரசுத்தோல் தைத்து கொடுப்பதும் யாழ்களுக்கு நரம்பு செய்வதும் இவருடைய பணிங்க. அதிலிருந்து வரக்கூடிய பணங்கள் எல்லாத்தையுமே ஆலய திருப்பணிகளுக்கும் செலவிட்டு வந்தாருங்க. நாயனாருக்கு ஒரு மன வருத்தமும் இருந்ததுங்க. தாழ்த்தப்பட்ட குலத்துல பிறந்ததுனால கோவிலுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. சிவபெருமான கோவிலுக்குள்ள சென்று தரிசிக்க வேண்டும் என்ற ஆசையும் மனதிற்குள் இருந்தது. சிவனை நினைத்து எந்நேரமும் பாடலை பாடிக்கொண்டே இருப்பவர். ஆனா சமுதாயத்துல வேறு சிலர் நந்தனாரின் திருப்பணிகளையும் தடுத்து பணியிலிருந்து நீக்கிவிட்டனர். மேலும் வருத்தமடைந்தார் நாயனார். திருப்புன்கூரில் இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசிக்க வேண்டும் என்ற ஆசையும் இவர் மனதுல பொங்கி எழுந்தது. சிவாலயத்துல வெளியே நின்று கொண்டு எட்டி எட்டி பார்த்து நின்று கொண்டிருந்தார். நந்தி சிவலிங்கத்தை மறைத்து கொண்டிருந்தது. நந்தி குறுக்கே உள்ளது என்று கலங்கி நின்றார். திடீரென பார்த்தீங்கன்னா நந்தி விலகியது. நந்தனார் என்ற நாயனார் சிவபெருமான ஆனந்தத்துடன் தரிசித்தார். ஒரு நாள் திடீரென தில்லைக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசையும் ஏற்பட்டது. அதாவது சிதம்பரம் செல்ல வேண்டும் என்பது இவருடைய ஆவல். சிதம்பரம் செல்ல வசதி இல்லை. தன்னுடைய முதலாளி கிட்ட சென்று பணமும் கேட்டுள்ளார். ஆனால் அதற்கு அவர் கேலியாக சிதம்பரம் போகப் போகிறாய் என்று கிண்டலும் செய்துள்ளார். யார் கேட்டாலும் சிதம்பரம் நாளை போவேன் என்று இப்படியே தினம்தோறும் சொல்லிக் கொண்டு வந்தார். ஒரு நாள் முதலாளியிடம் தான் சிதம்பரம் சென்றே ஆக வேண்டும் என்றும் உதவி செய்யுங்கள் என்றும் கேட்டுள்ளார். அப்பொழுது முதலாளி, சரி நான் உனக்கு உதவி செய்கிறேன், என் வயலுக்கு சென்று 40 ஏக்கர் நிலத்துல பயிர் செய்து அறுவடை செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் உனக்கு பணம் தருவேன் என்றும் கூறியுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார் நந்தனார். நான் எப்பொழுது பயிர் செய்து எப்பொழுது அறுவடை செய்வது என்று நிலத்திலேயே மயங்கி விழுந்தார் நாயனார். திடீரென கண் விழித்து பார்த்த பிறகு நிலம் முழுவதும் பயிர் விளைந்து அறுவடைக்கு தயாராக இருந்தது. இந்த அதிசயத்தை கண்டு அனைவரும் திகைத்தார்கள். முதலாளியும் பணம் கொடுத்து உதவினார். இதன் பிறகு சிதம்பரம் சென்றார் நந்தனார் என்ற நாயனார். ஊருக்குள்ள செல்ல தயங்கி சிதம்பரம் கோபுரத்தையே தரிசித்து மகிழ்ந்தார். கோபுரத்தையே சிவபெருமானாக நினைத்து வணங்கினார். சிதம்பரம் மண்ணை திருநீராகவும் பூசிக்கொண்டார். அன்றிரவே அந்தணர்களுடைய கனவுல சிவபெருமான் தோன்றி, சிதம்பரம் வெளியே என் அடியவர் திருநாளை போவார் என்ற நாயனார் தங்கியுள்ளார், அழைத்து வாருங்கள் என்றும் கூறியுள்ளார். ஆனால் அங்குள்ள சிலர் தாழ்த்த குலத்தில் இவரை கோவிலுக்கு எப்படி அழைத்து செல்வது என்று தடுத்தனர்.
நீங்கள் சொல்வது உண்மை என்றால் இவருக்கு அக்னி பரீட்சை வைக்க வேண்டும், அக்னியில் இறங்கி திரும்பி வர வேண்டும் என்றும் கூறினார்கள். நந்தனார் எந்தவித அச்சமும் இல்லாமல் அக்னியில் இறங்கி புதுப்பொலிவோடு பிரகாசமாக வெளியே வந்தார். திருநாளை போவார் நாயனார் என்று இறைவனாலும் அழைக்கப்பட்டார். பின்பு ஜோதியாக இறைவனிடத்தில் சேர்ந்தார். நன்றி, வணக்கம்.